தண்ணீர் தட்டுப்பாடு தலைவிரித்தாடிய நம் தமிழகத்தில் இன்னும் சில பகுதிகளில் மழை பொய்த்து போனதால் வறண்ட பூமியாக காட்சியளிக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. ஆனால் கழனிகளெல்லாம் காய்ந்து கிடக்கிறது பல பகுதிகளில். திருவாரூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றினால் பாசன நீர் பெற்று வரும் ஆறுக்கும் மேற்பட்ட பாசன கால்வாய்கள் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தூர்வாரப்படாமல் கிடக்கிறது. இந்த பாசன கால்வாயை சீரமைக்க எத்தனையோ முறை அந்த துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் யாரும் மனமிறங்கவில்லை என்று மனம் கலங்கும் விவசாயிகள். அதிகாரிகள் அக்கறை கொள்ளாததால் விவசாயிகள் முடிந்த அளவிற்கு பண வசூல் செய்து சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்கிறார்கள் அப்பகுதி விவசாயிகள். இந்த பாசன கால்வாய்கள் தூர்வாரப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் தண்ணீர் இல்லாமல் பெரும்பாலான விவசாய விளைநிலங்கள் வீணாக கிடக்கும் நிலையில் தண்ணீர் வரத்து பகுதியான இரணியன் பாசன கால்வாய் தூர்வாராமல் வழியெங்கும் புதர்ச்செடிகள் மண்டி வறண்டு கிடப்பதால் தண்ணீர் வரத்து இல்லாமல் இப்பகுதியில் சுமார் ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாய நிலம் வீணாகி போனது. பெரும்பாலான விவசாயிகள் ஆழ்குழாய் கிணற்றின் மூலம் தண்ணீர் எடுத்து விவசாயம் செய்து வந்த நிலையில் ஆற்று நீர்வரத்தும் குறைந்ததால் நிலத்தடி நீர் மட்டமும் வெகுவாக குறைந்துவிட்டது. எதிர்பார்த்திருந்தால் ஏமாற்றமே மிஞ்சும் என்று இந்த ஆற்று நீரை கொண்டு வரும் பெரிய வாய்க்காலை விவசாயிகளே சொந்த செலவில் தூர்வாரிட முடிவு செய்து நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த வாய்க்காலை தூர்வாரி வருகிறார்கள். பாமர மக்கள் நாங்கள் இந்த பணியை செய்து வருகிறோம். ஆனால் பணியை செய்து கொடுக்க வேண்டிய அதிகாரிகளின் அலட்சியத்தினாலும் பெரும்பாலான விவசாய நிலங்கள் வீணாகி போய்க் கொண்டிருக்கிறது. அரசு அக்கறை கொண்டு பாசன கால்வாய்களை தூர்வாரினால்தான் குறைந்த அளவு நிலத்திலும் பயிரிட முடியும் என்கின்றனர் விவசாயிகள்.
இரணிய வாய்க்கால்லேருந்து இந்த பெரிய வாய்க்கால் வந்து பிரித்து பாசனத்துக்கு வந்து ரெட்டக்குடி செம்மையான ரெண்டு கிராமம் இருக்குது. இதில் இந்த ரெண்டு கிராமமும் சுமார் ஒரு ஐ ஐநூற்றி பத்து ஹெக்டேர் வந்து இதில் பாசன வசதி இருக்குது. கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து இதை வெட்டவே இல்லை. அதனால சுத்தமாக துந்து போயிட்டு நாங்கள் கிராமம் மூலியமாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி இன்றைக்கி வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
தண்ணீரே இல்லாமல் தவித்த நமக்கு அதிகமான தண்ணீர் கிடைத்தும் அதை பயன்படுத்தாமல் பாழாக்கி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ வளர்ச்சிக்கு திட்டமிடும் அரசு உயிரின் முதன்மை தொழிலான விவசாயத்திற்கு அதிக கவனம் செலுத்தி செயல்படுத்தினால் அத்தொழில் செம்மை பெறும். உணவில்லையேல் உயிர்கள் இல்லை என்ற உன்னத கருத்தை ஏற்று அக்கறை கொள்வோம் வேளாண்மையை வளர்க்க. லோட்டஸ் செய்திகளுக்காக திருவாரூரில் இருந்து செந்தில் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.